கத்திரிக்காய் mushroom curry. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். கத்திரிக்காய் mushroom curry செய்ய தேவையான பொருட்கள்: நாட்டு கத்திரிக்காய் கால் கிலோ, மஷ்ரூம் இரநூறு கிராம், பூண்டு மிளகாய்த்தூள் விரும்பும் அளவு, பெரிய வெங்காயம் ஒன்று அரிந்தது, எண்ணெய் தேவைப்படும் அளவு, தேவையான அளவு உப்பு. வீட்டு சமையலில் கத்திரிக்காய் mushroom curry தேவையான பொருட்கள் பார்த்துட்டீங்க இல்லையா? இப்போ எப்படி பண்ண சொல்லிட்டு சொல்கிறேங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாங்க. அதாவது நம்ம தினசரி பண்ணுற சமையல்லே கொஞ்சம் சின்ன மாறுதலோட கொடுக்குறப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சத்துக்கள் எப்படி பெறுதுன்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து சொல்கிறேன். இப்போ இங்கே வந்து வாணலியில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய் வதக்கல் கறி பண்ணுறப்ப பொதுவாக வந்து கடுகு சேர்க்க மாட்டோம் நாங்கள். இதுக்கு வந்து முதல்ல வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பாதி வதங்கிய பிறகு நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரே மாதிரி சைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நிறம் மாறாமல் இருக்க தண்ணியில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சுட்டா நிறம் மாறாது. கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். கொஞ்சமாக உப்பு தூவிக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். பொதுவாக நம்ம கத்திரிக்காய் கறி மட்டும் பண்ணணுன்னாக்கா இந்த மாதிரி கத்திரிக்காய் போட்டு பண்ணிக்கோங்க. இதில் வந்து இப்போ கூடுதலாக வந்து மஷ்ரூம் நான் சேர்க்குறது வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரோட்டீன் அதிகமாக சேர்க்கறதுக்காக மஷ்ரூம் சேர்க்குறேன். எப்போவுமே கத்திரிக்காய் அண்ட் மஷ்ரூம் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம கிரேவி பண்ணாலும் சரி, கறி பண்ணாலும் சரி, எந்த விதமான பொரியல் பண்ணாலும் சரி, அதோடு நம்ம சேர்த்து பண்ணலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, மஷ்ரூம்னா நான் வெஜிடேரியனா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வெஜிடேரியன் தான். யார் வேணால் அதை சாப்பிட்லாம். அது வந்து காளான் வந்து நம்ம நாட்டில் கிடைக்கிறது வந்து மொட்டு காளான், அதுதான் அதிகமாக இருக்குது. அதனால் அந்த மொட்டு காளான் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அது இல்லாமல் வேறு ஏதாவது காளான், நம்ம வந்து சிப்பி காளான்னு சொல்லுவாங்க, அது கிடைச்சாலும் யூஸ் பண்ணலாம். அது ரொம்ப சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும், இதை விட சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். அதை கட் பண்ணி சேர்த்திங்கனாக்கா கடைசியில் சேர்க்கணும். இப்போ இது வந்து பாதி ஃப்ரை ஆன பிறகு சேர்க்க போகிறேன். இப்போ இது மூடியை திறந்து கலந்துட்டு இப்போ காளான் சேர்த்துலாம். எப்போதுமே கவனம் தேவை இந்த மாதிரி திறக்கிறப்ப. இதோட காளான் சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்த பிறகு இன்னும் கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணணும். இப்போ நம்ம வந்து காளானில் வந்து சேர்த்த பிறகு உப்பு சேர்க்காதீங்க. உப்பு சேர்த்திங்கனாக்கா தண்ணி விட்டு வந்துடும். அதே மாதிரி தண்ணியில் வந்து காளான் போட்டு குயிக்காக அலசி எடுக்கிறப்ப கூட தண்ணியில் உப்பு போடக்கூடாது. லெமன் ஜூஸ் மட்டும்தான் கொஞ்சமாக போடணும். ஏன்னா லெமனை வந்து அந்த ஜூஸ் புழிஞ்சிட்டு அந்த மேலே தோல் இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு நம்ம காளான் அலசி எடுத்தால் கூட நம்மளுக்கு நல்ல அந்த பார்த்திங்கன்னா அந்த நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டுமே ஃப்ரை ஆகிடுச்சு. கத்திரிக்காயும் ஃப்ரை ஆகிடுச்சு, மஷ்ரூமும் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த பூண்டு மிளகாத்தூளில் பார்த்தீங்கன்னா கொப்பரை இருக்குது, பூண்டு இருக்குது, மிளகாத்தூள் இருக்குது, உப்பும் போட்டிருக்கேன். அதனால் இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு அணைச்சிடுறேன். இந்த சூட்லேயே அதை கலந்து விட்டுடலாம். மிக சுவையான கத்திரிக்காய் mushroom curry ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை அடுப்பை அணைச்சிட்டேன். இதை சாப்பாட்டுக்கு நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. வெறும் பிளெயின் ரைஸுக்கு நெய் போட்டுட்டு சாப்பிட்லாம், இல்லை தயிர் சாதம் தொட்டுக்கலாம், குழம்பு சாதம், ரச சாதத்துக்கு எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். இப்போ இதை டிஸ்பிளேல மாற்றிடலாம், டிஸ்பிளேக்கு மாற்றிடலாம்.